குறிப்பாக இதிலேயும் வடக்கு கிழக்கு வாழ் மக்களுடைய எதிர்காலத்தை குறித்து பாரிய பொறுப்பு எனக்கும் எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இருக்கின்றது. அந்த வகையிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். கடந்த காலத்திலேயும் கூட தை பிறந்தால் எங்களுடைய மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் அமையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் அரசியலிலே நாங்கள் ஈடுபட்டு நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வு விடயம் மற்றும் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். சில விடயங்களை நாங்கள் கடந்த காலத்திலே அடையக்கூடியதாக இருந்தது. சில விடயங்களை முழுமையாக திருப்தி அடையக்கூடிய வகையாக அடைய முடியாமல் இருந்தது. சில விடயங்களை சில முன்னேற்றகரமான நகர்வுகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். சில விடயங்கள் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமலும் இருக்கின்ற விடயங்களும் இருக்கின்றது. அந்த வகையிலே புதிய அரசாங்கம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கத்திலே நாட்டிலே வரலாறிலே முதலாவது முறையாக ஒரு கட்சி 3/2 பெரும்பான்மை 159 ஆசனங்களை எடுத்து பாராளுமன்றத்திலே ஒரு பெரிய பலமான பெரும்பான்மையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் காலப்பகுதி. இந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான ஒரு கௌரவமான ஒரு தீர்வொன்று சமாதானத்துடன் வாழக்கூடிய அதாவது ஒரு ஒரு அனைத்து உரிமைகளுடன் சம உரிமையுடன் இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு மக்களாக அங்கீகாரத்துடன் எங்களுடைய சகல அதிகாரங்களுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்கான ஒரு அரசியல் தீர்வொன்றை உருவாக்கி அந்த உருவாக்குற பணிகளை இல்லை என்றால் ஆரம்பித்து, இல்லை என்றால் அந்த உருவாக்குற பணிகளே ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடுகளுக்கு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கும் வகையாக இந்த வருடத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் கட்சி சார்பாக அமைய வேண்டும்.
தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சில செயற்பாடுகள் தெற்கில் மக்கள் மத்தியில் சில அதிருப்திகளை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கள்வர்களையும் கொலைகாரர்களையும் ஊழல்வாதிகளையும் பிடித்து நாட்டினை தூய்மைப்படுத்த வேண்டியவர்கள் பஸ்களில் தோரணங்களை கழட்டி தூய்மைப்படுத்த முனைவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தைப்பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு விசேட தைப்பொங்கல் பூஜை வழிபாடுகள் மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் வீரமாகாளியம்மன் ஆலயத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது 3 பானைகளில் பொங்கல் பொங்கப்பட்டு படைக்கப்பட்ட அம்பாளுக்கும் சூரிய பகவானுக்கும் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள பல்வேறு ஆலயங்களிலும் விஜயம் செய்து தைத்திருநாள் பூசை வழிபாடுகளில் கலந்து கொண்டார். செட்டிப்பாளையம் சிவன் ஆலயம், முருகன் ஆலயம், பைரவர் ஆலயம் என்பனவற்றில் சிறப்பு தைத்திருநாள் வழிபாடுகளில் கலந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த சாணக்கியன்,
வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இன்று காலையிலே மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் வீரமாகாளி அம்மன் ஆலயத்திலே செட்டிப்பாளையத்தை சேர்ந்த அனைத்து ஆலயங்களுடைய நிர்வாகங்களும் இணைந்து ஒரு விசேட பொங்கல் பூசையொன்றை ஏற்பாடு செய்து அதிலே நானும் கலந்து கொண்டிருந்தேன். என்னையும் அழைத்திருந்தார்கள். அந்த வகையிலே இந்த வருடம் இவ்வருடம் அனைத்து மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு வருடமாக அமைய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இதிலேயும் வடக்கு கிழக்கு வாழ் மக்களுடைய எதிர்காலத்தை குறித்து பாரிய பொறுப்பு எனக்கும் எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இருக்கின்றது. அந்த வகையிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். கடந்த காலத்திலேயும் கூட தை பிறந்தால் எங்களுடைய மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் அமையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் அரசியலிலே நாங்கள் ஈடுபட்டு நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வு விடயம் மற்றும் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். சில விடயங்களை நாங்கள் கடந்த காலத்திலே அடையக்கூடியதாக இருந்தது. சில விடயங்களை முழுமையாக திருப்தி அடையக்கூடிய வகையாக அடைய முடியாமல் இருந்தது. சில விடயங்களை சில முன்னேற்றகரமான நகர்வுகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். சில விடயங்கள் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமலும் இருக்கின்ற விடயங்களும் இருக்கின்றது. அந்த வகையிலே புதிய அரசாங்கம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கத்திலே நாட்டிலே வரலாறிலே முதலாவது முறையாக ஒரு கட்சி 3/2 பெரும்பான்மை 159 ஆசனங்களை எடுத்து பாராளுமன்றத்திலே ஒரு பெரிய பலமான பெரும்பான்மையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் காலப்பகுதி. இந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான ஒரு கௌரவமான ஒரு தீர்வொன்று சமாதானத்துடன் வாழக்கூடிய அதாவது ஒரு ஒரு அனைத்து உரிமைகளுடன் சம உரிமையுடன் இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு மக்களாக அங்கீகாரத்துடன் எங்களுடைய சகல அதிகாரங்களுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்கான ஒரு அரசியல் தீர்வொன்றை உருவாக்கி அந்த உருவாக்குற பணிகளை இல்லை என்றால் ஆரம்பித்து, இல்லை என்றால் அந்த உருவாக்குற பணிகளிலே ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடுகளுக்கு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கும் வகையாக இந்த வருடத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் கட்சி சார்பாக அமைய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல்வேறு சிக்கல்கள் எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இன்றைய நல்நாளிலே எல்லா சிக்கல்களையும் பற்றி பிரச்சனைகளை பற்றி நான் ஒன்று ஒன்றாக கூற விரும்பப்படவில்லை. ஆனால் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் பிரதானமாக விவசாயம், கால்நடை, மீன்பிடி இந்த மூன்று துறைகளை நம்பிதான் கூடுதலாக எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மூன்று துறைகளிலேயும் இருக்கும் பல சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கு முழுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். அதுக்கான அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு நாங்கள் வழங்குவோம். அதே போல் இந்த வருடங்களிலே இந்த வருடத்திலேயும் தேர்தல்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதே போல் மாகாண சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே முடிவெடுத்ததைப் போல வடக்கு கிழக்கிலே வாழும் அனைத்து தமிழ் மக்களும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை இந்த தேர்தல்களிலே ஆதரிக்கிறதின் ஊடாக பாரிய அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு வழங்குவதற்கு எங்களால் அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும். ஏனென்றால் நீங்கள் பார்த்திருந்தீங்கன்னு சொன்னால் பிரதான அரசாங்க கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அந்த அரசாங்கத்துக்குள்ளே அழுத்தம் கொடுக்கறதுக்கு எந்த அளவு இடைவெளி இருக்கு, எந்த அளவு அவகாசம் இருக்கின்றதை பற்றி சந்தேகங்கள் இப்போவே மக்களுக்கு எழுந்திருக்கு. அந்த வகையிலே நாங்கள் அவங்களை குறைத்து மதிப்பீடு செய்யவில்லை. ஆனால் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை என்றது எங்களுடைய மக்களுடன் நேரடி தொடர்பாடல் உள்ள ரெண்டு ரெண்டு திணைக்களங்கள் இல்லாவிட்டால் ரெண்டு அமைப்புகள் அந்த வகையிலே அதனுடைய அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் அனைத்து மாகாண சபைகளிலையும் வடக்கு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய அதிகாரத்தை இந்த வருடத்திலே தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலை ஒப்படைத்தது போல ஒப்படைக்க வேண்டும். அதுக்காக அந்த மக்களுக்கு அந்த நம்பிக்கையை தரும் வகையாக எங்களுடைய செயல்பாடுகள் இந்த வருடத்திலே தொடரும் என்றதையும் சொல்லி மீண்டும் எங்களுடைய மக்கள் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தேசிய மக்கள் சக்தி சார்பிலே போட்டி போட்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இதுக்கு உண்மையிலே பதில் அளிக்க வேண்டும். ஆனால் ஒரு பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரங்களுடைய குழுவினே இருக்கும் ஒரு குழு உறுப்பினராக, அதாவது பிஸ்னஸ் கமிட்டி, இந்த பிஸ்னஸ் கமிட்டியிலே தான் பாராளுமன்றத்திலே நடக்கும் விவகாரங்கள் அனைத்தும் பற்றி பேசப்படுகின்றது. அதிலே தமிழ் தரப்பு சார்பாக இருக்கும் ஒரே ஒரு பிரதிநிதி நான் மட்டும்தான். அந்த வகையிலே அதாவது எதிர்க்கட்சியில் இருக்கும் தமிழ் தரப்பு சார்பாக அதிலே அந்த வகையிலே அதிலே நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே பார்த்தால் அந்த 3 வருடத்துக்குள்ளே தாங்கள் அதை பூர்த்தி செய்வோம் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று தான் சொல்லப்பட்டது. 3 வருடத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்கப்படும் என்றில்லை, 3 வருடத்துக்குள்ளே அது பூர்த்தியாகும். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வியுடன் கேட்டிலே இருந்த அந்த உள்ளடக்கத்துடன் நானும் இணங்குகிறேன். 3 வருடங்கள் எடுத்தால் அடுத்த தேர்தல் வந்துவிடும். அரசாங்கத்துக்கு இப்போவே நான் நினைக்கிறேன் பாரிய நெருக்கடிகள் ஆரம்பித்திருக்கு. இன்று நான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்காம விட்டிருந்தால் இந்த கருத்துக்களை சொல்லாமல் விட்டிருப்பேன். ஆனால் இன்று எத்தனையோ மக்கள் பொங்கல் கூட பொங்குவதற்கு கஷ்டமான நிலையிலே அரிசி இல்லாத அரிசி தட்டுப்பாடின் காரணமாக சில சிக்கல்கள் மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இதே போல தேங்காயிலிருந்து பல விவசாயிகளுக்கு பல பிரச்சனை இருக்குது. அப்போ இப்படியான பிரச்சனைகள் இன்னும் இன்னும் போக போக அதிகரிக்குமே தவிர இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியை குறைய போகிறதாக தெரியவில்லை. என்றால் வாகனங்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி வழங்கினால் உடனடியாக அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி இலங்கை ரூபாயுடைய பெறுமதி குறைந்து அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி அதிகரிக்கும் என்றால் விலைவாசிகள் அதிகரிக்கும். அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்று அதனூடாக உருவாக்கக்கூடிய வகையாக மக்களுடைய ஆதரவு அரசுக்கு இருக்குமா என்று சந்தேகம் இருக்கிறது. என்றால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்களுக்கு பாரிய அதிருப்தி இருக்கு. ஏனென்றால் கிளீன் ஸ்ரீலங்கான்றது அந்த வாகனங்களில் பஸ்ஸில் கண் தெரியாத அளவுக்கு தொங்கி வச்சிருந்த விடயங்கள் எல்லாம் அகற்றுவதெல்லாம் நல்ல விடயங்கள் தான், மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் ஸ்ரீலங்கா எப்படி என்று சொன்னால் ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள். ஆனால் அதை விட்டு விட்டு வாகனங்களில் இருக்கும் தொங்கி இருக்கும் சீலைகளையும் இல்லாட்டி இந்த வாகனங்களை அழகுபடுத்துறதுக்காக இருந்த பொம்மைகளையும் க்ளீன் பண்ணுறது இல்லை. அதாவது கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும், சீனி மோசடி, எண்ணெய் மோசடி, மற்றது இப்படி எத்தனையோ மோசடிகள் இருக்குது. அவர்களே அதிலே பட்டியலிட்டு அவர்களே க்ளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் த்ரீ வீலர்களே அடிச்சிருக்கும் ஸ்டிக்கரையும் மற்றது அந்த நிக்கல் அந்த அழகுபடுத்துகிற விடயங்களையும் க்ளீன் பண்ணுறதை எல்லாம் பார்த்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அந்த வகையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குற நேரம் 3 வருஷத்தால் தான் புதிய அரசியலமைப்பினுடைய வேலைகள் பூர்த்தியாகும் என்றால் அந்த நேரத்திலே அதை செய்யும் அளவுக்கு அரசாங்கம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பூர்ணமான அழுத்தங்களை இதுக்கு உள்நாட்டிலையும் சர்வதேச ரீதியாகவும் நாங்கள் வழங்க வேண்டும்.
டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்க நிர்வாகம் எங்களை அழைத்தால் வொஷிங்டனுக்கு சென்று காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகள், அரசியல் கைதிகள் மற்றும் நிலையான பாதுகாக்கப்பட்ட சுதந்திரமான இறையாண்மை உள்ள தமிழர் தாயகத்தின் தேவை குறித்து விவாதித்து முடிவெடுக்க தயாராக உள்ளோம் என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்தனர். வவுனியாவில் பிரதான தபாலகத்துக்கு அருகில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் பொங்கல் நாளான நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் இதனை தெரிவித்தனர்.
எடுக்கட்டா? மழையாம எடுக்கட்டா?
நான் தெருவழியில நின்று இன்றைக்கு கவலையோடு கஷ்டத்தோடு கண்ணீரோடு இந்த இடத்துல நின்று நான் ஒரு விசரி பைத்தியக்காரி மாதிரி உளறி கொண்டிருக்கிறேன். எந்த பிள்ளையும் இல்லை எனக்கு. இன்றைக்கு நான் பாருங்க தனிமையில இப்படி கஷ்டப்படக்கூடிய நிலையில இருக்கிறேன். நான் எந்த பிள்ளை இருந்தா நான் இப்படி நிற்பேன், நான் இப்படி கவலைப்படுவேன், நான் கஷ்டப்படுவேன்.
ராஜ்குமார். இன்று தைப்பொங்கல் இயற்கைக்கு நன்றி தெரிவித்த நாள். விவசாயத்துக்கு இன்றியமையாத சூரிய ஒளியை வணங்கிய சூரியனுக்கு நமது நன்றியை தெரிவிக்கும் விதமாக இந்த நாள் தைப்பொங்கல் 2025. நாங்கள் நம்பிக்கையை கொண்டாடுகிறோம், ட்ரம்மை வாழ்த்துகிறோம், நீதி மற்றும் இறையாண்மைக்கான தமிழர் போராட்டங்களை பெருக்குகிறோம். அறுவடையில் முக்கிய பங்காற்றிய மழை, கால்நடைகள் மற்றும் பூமிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த இனிய தருணத்தில் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தாய்மார்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். தமிழர்களுக்கு இந்த மகத்தான நாளில் 2025 ஆங்கில புத்தாண்டையும் வரவேற்கிறோம்.
எவ்வாறாயினும் இந்த நாள் ஒரு சோகமான மைல்கல்களையும் குறிக்கிறது. தமிழ் தாய்மார்கள் தங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளை மீண்டும் பெறும் வரை இடைவிடாத போராட்டம் 2886வது நாள் இன்று. வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக A9 வீதியில் நிற்கும் இந்த தைரியமான தாய்மார்கள் சத்தியம் மற்றும் நீதிக்கான கோரிக்கையை தொடர்ந்து முன்வைக்கின்றனர். தங்களின் அன்புக்குரியவர்களை வெளிக்கொணர்வதும் எதிர்கால இனப்படுகொலை தடுப்பதும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச ஆதரவை பெறுவதுமே இந்த தாய்மாரின் நோக்கம். நவம்பர் தேர்தலில் வெற்றி பெற்ற அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பை வாழ்த்துகிறோம். அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பது பழைய தமிழ் பழமொழி. அதேபோல் அமெரிக்கா மற்றும் அதன் ஜனாதிபதியின் தலைமை இல்லாமல் உலகம் அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ நகர முடியாது. மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுதந்திர உலகின் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப். அவரது வரவிருக்கும் காலத்தில் அமெரிக்காவின் தீர்க்கமான நடவடிக்கைகளால் உந்தப்பட்ட வெளியுறவு கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உதாரணமாக பனாமா கால்வாய், கிரீன்லாந்து மற்றும் கனடா தொடர்பான திரு ட்ரம்பின் கடந்த கால அறிக்கைகள் அவரது கவனம் இலங்கை உட்பட தெற்காசியாவை நோக்கி விரைவில் திரும்பக்கூடும் என்று நாங்கள் சிந்திக்க வைக்கிறது. உலகில் வாழ்ந்து வரும் சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக தனது நிலைப்பாடில் அமெரிக்கா தெளிவாக உள்ளது. சீனாவுக்கான ஆதரவு வெளிப்படையாக தெரிந்த இடங்களில் அரசியல் அல்லது கட்டமைப்பு மாற்றங்கள் பின்பற்றப்படலாம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தமிழர்களாகிய நாம் வரவேற்கிறோம். அவரது நிர்வாகம் எங்களை அழைத்தால் வாஷிங்டனுக்கு சென்று காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகள், அரசியல் கைதிகள் மற்றும் நிலையான பாதுகாக்கப்பட்ட சுதந்திரமான இறையாண்மைக்கான தமிழர் தாயகத்தின் தேவை குறித்து விவாதித்து முடிவெடுக்க தயாராக உள்ளோம்.